ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரௌசோ ஸாரீ ப்ரௌசோ ஸாரின்னா ரொம்ப வெயிட்லெஸ் ஸாரீ இந்த மாதிரி கம்பி பருகிற மாதிரி வரும் ரொம்ப சூப் நல்ல கலரு பிங்க் அண்ட் கிரீன் இந்த மாதிரி க்ரீன் கலரே ப்ளவுஸ் வரும் பார்த்திங்கன்னா ஒரு இது ஒரு லைட் ப்ளூ கலர் இது ரெட்டு பார்டு வந்து பிளாக்கு பிளாக் கலர் ஜாக்கெட் ப்ளவுஸ் வரும் இந்த மாதிரி பார்டர் வரும் கைக்கு